எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பச்சிளம் குழந்தையை பராமரிப்பது எப்படி, அதாவது பிறந்த குழந்தையை எப்படி பராமரிக்கலாம். இப்போ எல்லாருமே தனி குடித்தனம் போயிடுறாங்க. அப்புறம் குழந்தையை பராமரிக்கிறதுல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து பிறந்ததுலேருந்து 6 மாதம் வரைக்கும் குழந்தையை எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். ஓகேவா? குழந்தையை வந்து கதகதப்பாக வைத்துக்கொள்ளணும், அதிகமாக போர்த்தவும் கூடாது, சரிங்களா? எடை குறைவாக பிறந்த குழந்தைனாக்கா குளிர்காலம் இல்லை என்றாலும் கூட சாக்ஸ் கிளவுஸ் போட்டு வைக்கிறது நல்லது. குழந்தை பிறந்ததும் அதன் முதல் உணவு சீம்பாலாகத்தான் இருக்கணும். அதுவும் குழந்தை பிறந்த அரை மணி நேரத்துக்குள்ள கொடுக்க ஆரம்பிக்கணும். சிசேரியன் நினைச்சு வச்சுங்களேன், ஒரு தாய்க்கு சிசேரியன்னாக்கா தாய்க்கு மயக்கம் தெளிஞ்சு சிறிது தெளிஞ்சதுமே 3 அல்லது 4 மணி நேரத்துல கொடுக்க ஆரம்பிச்சிடணும். அறுவை சிகிச்சை நடந்திருக்கிறது, அதனால கொடுக்காமலாம் 2 நாள் கழிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சில பேர் தள்ளி போடுவாங்க. அது ரொம்ப தவறு, சரிங்களா? கொலஸ்ட்ரால் எனப்படும் சீம்பாலில் தான் நோய் எதிர்ப்பு சக்திக்கு தேவையான விஷயங்கள் அதிகமா இருக்குது. இன்குபேட்டரில் வைக்கப்படும் குழந்தைக்கு கூட தாயிடமிருந்து பெறப்படும் சீம்பால் டியூப் வழியாக தான் கொடுக்கப்படுது. முதல் 4 மாதங்களுக்கு தான் குழந்தைக்கும் தாய்க்குமான பாச பிணைப்பை இறுகும். குழந்தையை கட்டி அணைத்து முத்தமிடுதல், மடியில் வைத்துக்கொண்டு கொஞ்சுதல், மார்போடு அரவணைத்து பாலூட்டும் போது அதன் முகம் பார்த்து பேசுதல் போன்றவை குழந்தையுடான பிணைப்பை வந்து அதிகரிக்கும். ஆரம்பத்தில் இந்த பாச பிணைப்பு கிடைக்கும். குழந்தைகளுக்கு பிற்காலத்தில் உளவியல் ரீதியான வலிமை அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வீட்டில் போதிய உதவி இருக்காது, வழிகாட்ட யாருமே இல்லாம இருக்கலாம், ஒருவித மன அழுத்தத்துல இருப்பாங்க. இன்னும் சில தாய்மார்கள் விளம்பரங்களில் வருவது போல அல்லது தான் எதிர்பார்த்தது போல பிள்ளை பிறக்கவில்லையே என்ற ஏமாற்றத்துல இருப்பாங்க. அதனால குழந்தையிடம் கொஞ்சுவதோ பேசுவதோ செய்யாமல் இயந்திர கதியில குழந்தைக்கு பால் கொடுப்பாங்க. அந்த குழந்தைய அப்படியெல்லாம் நம்ம பண்ணவே கூடாது. குழந்தையிடம் தாய் நெருக்கமாக இருக்கணும். குழந்தை எப்படி பிறந்தாலும், அழகா இருந்தாலும் அசிங்கமா இருந்தாலும், காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுற மாதிரி அவ்வளோ பாசமா பாத்துக்கணும். நீங்க எவ்வளவு பாசமா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு குழந்தை பிற்காலத்துல உங்ககிட்ட ரொம்ப பாசமா இருக்கும். ஓகேவா? பிறந்த முதல் சில வாரங்கள்ல குளிப்பாட்டலைன்னு வச்சுங்களேன், குளிப்பாட்டினா கூட பரவாயில்ல. சில குழந்தைங்க ரொம்ப எடை குறைவா பிறந்த குழந்தைங்கள அவ்வளவு சீக்கிரம் குளிக்க வைக்க மாட்டாங்க. இளம் சூடான நீரில் நனைத்து ஒரு காட்டன் டவலை நல்லா நனைச்சிட்டு பிழிஞ்சிட்டு லைட்டா தொடச்சி விட்டா போதும். குளிப்பாட்டுவதற்கு முன்னாடி மிதமான பேபி பாடி லோஷனை லேசாக உடலில் தேய்ச்சி மெதுவாக மசாஜ் செய்யணும். இது குழந்தையின் வளர்ச்சிக்கு உதவும். சூடான நீரில் குளிப்பாட்ட தேவையில்லை.
வெதுவெதுப்பான நீர் போதும். குளிப்பாட்டிய பிறகு மிருதுவான டவலால் ஒத்தி துடைக்கணும். தொத்தி தான் எடுக்கணும். நமக்கு துடைக்கிற மாதிரி வேக வேகமாலாம் துடைக்க கூடாது. கண்டிப்பா பவுடர் போடவே கூடாது. இதனால நுரையீரல் தொற்று ஏற்படும். சரிங்களா? அடுத்ததா, அழகை விட குழந்தைக்கு சௌகரியமா இருக்கணும் என்பதே முக்கியம். பட்டன்கள், லேஸ், ஜரிகை, ஜிகினா போன்ற இருக்கும் உடைகளை தவிர்த்து விடணும். குழந்தைய பார்க்க வர்றவங்க வாங்கிட்டு வருவாங்க, ஆனா அதை நம்ம போடக்கூடாது. சரிங்களா? குத்துற மாதிரி இருந்தா குழந்தைக்கு போடக்கூடாது. ஏன்னா லேஸ் போன்றவை கண்களில் குத்தலா, ஜரிகைகள் மெல்லிய சருமத்தை கிழிச்சிரும். பட்டன்கள் வாய்க்குள் போக வாய்ப்பு இருக்குது. குழந்தையின் உடலை உறுத்தாத மிருதுவான சுகமான பருத்தி ஆடைகள் சிறந்தவை. தாய்மார்களும் பச்சை குழந்தையை தூக்கி செல்லும் போது ஜரிகை, ஜிகினா போன்ற வேலைப்பாடுள்ள புடவைகள் கட்டியிருந்தா கவனமா இருக்கணும். குழந்தையை எப்போதும் யாராவது தூக்கி வைத்துக் கொண்டே இருப்பதை தவிர்க்கணும். இதை ஓவர் ஸ்டிமுலேஷன் சொல்லுவாங்க. எப்போதும் 10 பேர் மாற்றி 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 தூக்கி கொஞ்சுவதும் பேசுவதும் கூடாது. அதுக்காக குழந்தையை தூக்கி கொஞ்சாமல் தொட்டிலேயே போட்டு வைப்பதும் கூடாது. இதை அண்டர் ஸ்டிமுலேஷன் சொல்லுவாங்க. இதனால குழந்தை சோர்ந்து விடும் அல்லது பிடிபடாமல் அழுவும். கை குழந்தைகள் தொடர்ந்து அழுது கொண்டே இருப்பதற்கு பெரும்பாலும் இதுதான் காரணம். ஜீரண பிரச்சனைன்னு நினைச்சிட்டு பல தாய்மார்கள் தங்களுடைய உணவை மாத்துவாங்க. சிலர் மாற்றுப்பால் கொடுக்கவும் முயற்சிப்பாங்க. அது தேவையில்லாத ஒன்று. சரிங்களா? 1ல இருந்து 4 மாசம் வரைக்கும் என்னன்னு பாத்தீங்களா, இந்த காலகட்டத்துல அநேகமா எந்த பிரச்சனையும் இருக்க குழந்தைக்கு வராது. தாய்ப்பால் தவிர வேற எந்த உணவும் கொடுக்கவே கூடாது. புட்டிப்பால் தரவே கூடாது. இது நோய் தொற்று ஏற்பட வாய்ப்பு அதிகம். தண்ணியும் கொடுக்கவே கூடாது. தாய்ப்பால்லையே எல்லா சத்தும் இருக்குது. குழந்தைக்கு தேவையான அத்தனை சத்து இருக்குது. இந்த சமயத்துல குழந்தையின் பார்வை திறன், கேட்கும் திறன், சுற்றுச்சூழலை உன்னித்து கவனிக்கும் திறன் ஆகிய 3 விஷயங்களையும் கவனிக்கணும். அம்மாவின் குரல் கேட்கும் திசையில குழந்தை திரும்புகிறதா, யாராவது அருகில் வந்து கொஞ்சிட்டு போனா அவங்கள போகும் திசையில திரும்பி பாக்குதா, சுற்றுச்சூழலை கவனிக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த 3 சாதாரணமா இல்லைன்னா மருத்துவரிடம் கொண்டு டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிக்கணும். இந்த வயசுலதான் குழந்தை முகம் பார்த்து சிரிக்கும், மின்சார விளக்கு, மின்விசிறி போன்றவற்றை ரசிக்கும். இந்த டைம்ல குழந்தைக்கு கழுத்து நிற்கும். சரிங்களா? குழந்தை பிறந்ததுல இருந்து கழுத்து கடகடன்னு ஆடிட்டே இருக்கும். அதனால பிறந்த குழந்தைய தூக்கும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா தூக்கணும். உரம் விழுந்துரும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? 5 மாதங்கள் முடிஞ்சுட்டு, அதாவது 4 மாதங்கள் முடிஞ்சுட்டு 5 மாதங்கள் வரை எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நிறைய பேர் 6வது மாதம் தொடக்கத்திலேயே உணவு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. 6வது மாத தொடக்கத்துல உணவு கொடுக்கவே கூடாது. 6வது மாதம் முடிகிற வரைக்கும் தாய்ப்பால் மட்டுமே கொடுக்கணும். தாய்ப்பால்ல இருக்கிற சத்து மாதிரி வேற எதுலையுமே இருக்காது. 6 மாதம் கழிச்சு முடிஞ்ச பிறகுதான் குழந்தைக்கு தேவையான இணை உணவுகளை கொடுக்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி குழந்தைய குளிக்க வச்சுட்டு வாயில மூக்குல எல்லாம் ஊதி உரியெல்லாம் கூடவே கூடாது. உங்க வாயில உள்ள நோயெல்லாம் குழந்தைக்கு போயிடும், நோய் தொற்று ஏற்படும். சரிங்களா? அடுத்ததா பார்த்தோம்னாக்கா குழந்தைக்கு வாயில முத்தமே கொடுக்க கூடாது. கொஞ்சிறன்ற பேர்ல வாயோட வாய் வச்சு தயவு செய்து முத்தம் கொடுக்காதீங்க. உங்க வாயில உள்ள கிருமிகள்லாம் நோய் தொற்று ஏற்பட்டு குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.